ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக சாஃப்டாக ஈஸியாக பண்ணுற மாதிரியான ஒரு இடியாப்ப ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இடியாப்பம் அப்படின்னாலே பிழியறது ரொம்ப டைட்டாக இருக்கும், கரெக்டான கன்சிஸ்டன்சி வரலன்னா இந்த மாதிரி சாஃப்டாக பிழியவே வராது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் தான் எல்லாருக்குமே இருக்குது. பட் ரொம்ப ஈஸிங்க. ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்ச தண்ணி ஒரு ரெண்டு கப்பு இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப்பு கொதிக்க வச்ச தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டியிருக்கும், அதை அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரஃப்பாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு தண்ணி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா இப்போ வந்து மாவு தொட முடியாது, சூடு தண்ணியை வச்சு பிணைஞ்சதுனால கொஞ்சம் சூடாகவே இருக்கும். கொஞ்சம் நேரம் இப்படி மூடி வச்சிடலாம். இதுக்கு இடையில வந்து நான் வந்து ஒரு ஒரு தேங்காய் எடுத்து அதுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கேங்க. நல்லா திக்காக எடுத்துருக்கிறேன். ஏலக்காய், நாட்டு சக்கரை இதெல்லாம் சேர்த்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளேயுமே மாவுமே கொஞ்சம் சூடு குறைஞ்சிருச்சு. இன்னும் வந்து நார்மல் வாட்டர், சூடு தண்ணி தேவையில்லைங்க, நார்மல் வாட்டரே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து அந்த பிசு பிசுப்பு கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ பிழியறதுக்கு ஈஸியாகவே வந்துடும். இன்னும் எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவையோ அது வந்து பச்சை தண்ணியே சேர்த்துக்கலாம், அல்லது வார்ம் வாட்டர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா சூப்பரான சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிட்டிங்கன்னா softana இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆகிருங்க. பிழியறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடியாப்பம் உரலை சுற்றி நான் எண்ணெய் தடவிக்கிறேன் இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ மாவு இதில் ஃபில் பண்ணிக்கலாம். மாவு நல்லா ஃபுல்லு ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இந்த பிழியிற அந்த மூடியை நம்ம மேலே மாட்டுவோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து எனக்கு துரு இருக்குங்க. அந்த துருவெல்லாம் மாவில் ஒட்டிடும். ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ்லாம் கிடைக்கும் இல்லைங்களா நமக்கு ஹோட்டல்லேருந்துலாம், அதோட மூடியை நல்லா ரவுண்டாக கட் பண்ணி அது மேலே வச்சுக்குவேன். ஸோ வந்து துருவெல்லாம் ஒட்டாது. இப்போ இந்த இட்லி பாத்திரத்துலையுமே நான் வந்து எண்ணெய் தடவிருக்கேங்க. பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிழியறதுக்கு வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ் ஆகட்டும், நம்மளை மாதிரி புதுசாக பழகுறவங்களாகட்டும் ஈஸியாக இடியாப்பம் செஞ்சிடலாம். பத்தே பத்து நிமிஷம் தாங்க. சட சடன்னு இடியாப்பத்தை பிழிஞ்சு வச்சுட்டு தேங்காய் பால் எடுத்துட்டோம்னா பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ ஈஸியாக ரெடி ஆகிடும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வெஜிடபிள் குருமா ஷேர் பண்ணியிருந்தேன். அதுவுமே இந்த இடியாப்பத்துக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. அல்லது சிக்கன் கிரேவி, உங்ககிட்ட வெஜிடபிளே ஒன்றுமே இல்லைனாலும் வெறும் தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு குருமா செஞ்சு சாப்பிட்டோம்னா அதுவுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பிழிஞ்சதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு வேக வைக்கும்போது ஃபைவ் மினிட்ஸ் மட்டும்தாங்க வைக்கணும். அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் வேக வைக்கணும். அப்போ தான் வந்து அதே ஷேப்பில் உங்களுக்கு நல்ல பந்து பந்தாக சூப்பராக softana இடியாப்பம் கிடைக்கும். சப்போஸ் கூட கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டிங்கன்னா அப்படியே சப்பி போயிடும் எல்லாமே. நூல் நூலாக இல்லாமல் அப்படியே இட்லி மாதிரி ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சா போதுங்க. நல்லா சூப்பரான தேங்காய் பால் வச்சு நாங்கள் எங்கள் சாப்பாடை என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.